தென்னிந்திய சினிமாவில் ஜேம்ஸ் பாண்டா ரசிகர்களால கொண்டாடப்பட்டவர் தான் பழம்பெரும் நடிகர் ஜெய்சங்கர். எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் பிரபல நடிகரா வலம் வந்தவர். இவரோட நடிப்புல வெளியான படங்கள் பெரும்பாலும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கும். இவர் பெரும்பாலும் துப்பறியும் கதாபாத்திரம், சண்டை காட்சிகள், காவலர் போன்ற கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பாரு. இவர் இதே மாதிரி சவாலான கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கிறதுனால ரசிகர்கள் இவரை தென்னிந்தியாவோட ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்று அழைக்க தொடங்கினாங்க. குணச்சித்திர வேடங்கள்ல பல படங்கள்ல நடிச்சிருக்காரு ஜெய்சங்கர். இவருக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. நடிகர் ஜெய்சங்கருக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. மூத்த மகன் விஜய் சங்கர், இவர் கண் மருத்துவரா இருக்காரு. ரெண்டாவது மகன் சஞ்சய் சங்கர், இவர் நிறுவனம் ஒண்ணு நடத்திட்டு வராரு. நடிகர் ஜெய்சங்கரோட ரெண்டாவது மகன் சஞ்சய் சங்கர் இசை படம் மூலமா தமிழ் சினிமாவுல நடிகரா அறிமுகமானாரு. மேலும் சஞ்சய் சங்கர் விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர பிரபல தொடரான பாக்யலட்சுமியில தொழிலதிபர் ராஜசேகர் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராரு. அட பாக்யலட்சுமி தொடர்ல தொழிலதிபர் ராஜசேகர் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர சஞ்சய் சங்கர் தான் பிரபல நடிகர் ஜெய்சங்கரோட மகனா அப்படின்னு இணையவாசிகள் இந்த செய்தியை வைரலாக்கிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.